Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பள்ளி படிப்பில் சிறந்த 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கோவை சரவணம்பட்டி KGISL கல்லூரி சார்பாக கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கேஜி கல்வி குழுமத்தின் சேர்மன் பக்தவச்சலம் தலைமை வகித்தார். கேஜி கல்வி குழுமத்தின் மேனேஜிங் ட்ரஸ்டி அசோக் பக்தவச்சலம் வரவேற்பு பேசினார். இந்நிகழ்ச்சியில் சுமார் 180 அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் 1796 பேருக்கு சிறந்த மாணவ மாணவியர் விருதும் மற்றும் 1210 ஆசிரியர்களுக்கு சிறந்த ஆசிரியர் விருதும், 153 பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கு சிறந்த தலைமை ஆசிரியர் விருதும் மற்றும் 28 பேருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கி சிறப்பித்தனர். மேலும் அவர்கள் பேசுகையில், கல்வி மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்றாகும். அதை பள்ளி பருவகாலத்தில் நம் ஆசிரியர்களின் அறிவுரையை ஏற்று கல்வியை மிகச் சிறப்பாக கற்றால் தனது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பாதையை நோக்கி முன்னேறலாம். அதனால் கல்வியாளர்களின் பொருளாதார முன்னேற்றம், நாட்டின் முன்னேற்றம் மற்றும் சமுதாய முன்னேற்றம் ஆகியவை சிறப்பான உச்சத்தை தொடும் என கூறினார். மேலும் அரசு பள்ளி கல்வித்துறையில் பெரும் பெரும் அளப்பரிய சாதனையை செய்து வருகிறது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் அனைவரும் கல்வி கற்பதில் பெரும் முயற்சியை எடுத்து தங்களது கல்வி தரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் கேஜி கல்லூரியின் பிரின்சிபல் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
That is why the reason the government has given the door number to this campus is 365. So this is 365 Thudiyalur Road. Deepavali ஆனாலும், Christmas ஆனாலும், ரம்ஜான் ஆனாலும், somebody is working here, delivering 24/7 services across the world. Campus, and therefore this is a perfect intersection of work, technology and learning. We in the KGISL group are present in five different 50th Golden Jubilee celebrations this year. This is the 51st year.
Over to you.
Education institutions and the entire honor you to today's event this morning.
சொன்னாங்க, நான் கேட்க
9 மணிக்கு பேச ஆரம்பிச்சேன் சார், முடியல சார்.
உங்களால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய க்ரௌடை ஹேண்டில் பண்ண முடியும். எங்களால்
என்னால முடியும்னா உங்களால முடியும் நம்புவேன். என்னால முடியாதுன்னாலும் உங்களால முடியும் சார்.
அந்த வகையில் எனக்கு ஒரு மிகப்பெரிய பர்சனல் ஹெல்ப் பண்ணாங்க.
இங்க நடத்துறாங்க. இந்த சிறப்பான அவார்ட் செரிமனி ஆர்கனைஸ் பண்ண KG Group Chairman, KG Hospital, Doctor G. Bhaktavatsalam sir அவர்களுக்கும், நம்ம மேனேஜிங் ட்ரஸ்டி KGISL அவர்களுக்கும், இங்க விழாவில் பங்கேற்றுள்ள நம்ம கார்பரேஷன் கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் IAS அவர்களுக்கும், இங்கே வருகை தந்துள்ள அனைத்து ஹெட்மாஸ்டர்ஸ், டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சார்பாக, it is a city of entrepreneurs சொல்லலாம்.
City of educational institutions சொல்லலாம். இப்போ வந்து it is city of generating employment and creating. அங்கே இருக்கிற டெக்னாலஜி நான் கற்றுக்கிட்டு நானே ஒரு யூனிட் ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய இண்டஸ்ட்ரீஸ், ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக கண்டிப்பாக இங்கே ரெகக்னைஸ் பண்ணுற இந்த மெரிட் வந்து நிறைய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதுக்கான ரெகக்னிஷன் இந்த அவார்ட்ஸ் வந்து இங்கே கொடுக்குறாங்க. ஆனால் வருங்காலம் நம்ம இந்தியா வந்து அதுக்கப்புறம் நிறைய இன்னோவேட்டிவ்.